யாதவர் போல்
அவர் உறங்கும் வேளையிலே
இளையிலே
ஆழ்வாரை எழுப்புவதற்கு, ஆழ்வாரை எழுப்புவதற்கு அதிக புகழ் கருடை ஆழ்வார். இப்படியாக மாயவனாய் எம்பெருமாள் காதலான் வடக்காக கனகமுடி இதற்காக மேல் திசைக்கு முகமாக மெத்தை ஒரு பாம்பாக அறிந்தும் அறியாதவர் போன்றோ தெரிந்தும் தெரியாதவர் போன்றோ நித்திரை பங்கு செய்து கொண்டிருக்கின்றார்.
அப்படி ஆமா. சரி. ஆமா. போன்றோம். சரி. ஆமா.
அதாவது நினைக்கின்றார் மாயவனாகி எம்பெருமாள்.
என்ன நினைக்கின்றார்?
அதாவது மாயவன் ஆழ்ந்த நித்திரையிலே இருக்கின்றார்.
ஆமா.
கை தீண்டி எழுப்பினால் கலகமிடுவார் எம்பெருமாள், மெய் தீண்டி எழுப்பினால் அப்படின்னு சொல்லி இந்த அழகாகவே பார்க்கடலே வந்து சிறகாலை நீர் கோரி ஆமா கோவிந்தா மேலே தோய் போட்டு அப்படி அழகாகவே பாமானை பாடிருக்கின்றான் இந்த கருடையாழ்வார்.
சரி. வினதப்படுவார் என்று வந்து போரி அப்படி அப்படி போதே
பாடிருக்கின்ற போது அப்போது முழித்திலகி மாயவனாய் எம்பெருமாள் இந்த கருடையாழ்வானை வார்த்தையில் சொல்லுகின்ற தெரியுமா?
சரி. என்ன சொல்லுகின்றார்?
அரிநெடுமாள் முளைத்திழகி அச்சமாற கைகாட்டி உணராரா இப்பொழுது அருவல்ல கருடையாழ்வார் கடல் பொங்கி வந்ததுண்டோ, கடல் பொங்கி வந்ததுண்டோ, கனகமலையே நகர்ந்ததுண்டோ,
முழித்தழகி கைகாட்டி இப்பொழுது கருணையாழ்வார் கடல் பொங்கி வந்ததுண்டோ, கடல் பொங்கி வந்ததுண்டோ, கைலை மலை நகர்ந்ததுண்டோ,
கடலுலகம் பதினாலும் அடி குலைந்து போனதுண்டோ, சந்திரர்கள் சூரியர்கள் தவம் குலைந்து போனதுண்டோ, அதுகளுண்டோ நானரி, அதுகளுண்டோ நானரி கர்ணாகமை வளமை சொல்வார்.
14 போனதுண்டோ, சூரியர்கள் போனதுண்டோ.
இப்படியாகவே மாயவனாகி எம்பெருமாள் விழித்திலகி
அப்படி
சரி.
கருடையாழ்வானை பார்த்து கேட்கின்றார்.
என்ன கேட்கின்றார்?
இப்ப கருடையாழ்வார் கடல் பொங்கி வந்து விட்டதா, கனகமலை நகர்ந்து விட்டதா, இல்லை என்றால் அடலாக 16 அடிகுலைந்து போனதுண்டா, சந்திரர்கள் சூரியர்கள் தவம் குலைந்து போனதுண்டா?
கேசவா, அறிகின்றேன் பகவானே, அறிகின்றேன் மாயவா, அறிகின்றேன் கோபாலா. நம்ம ஞானி சொன்னா அருமையாகி மாயவனாகி கண்ணபிரானை பார்க்கின்ற போது மாயவனாகிய கண்ணபிரான் யோசிக்கின்றார். இந்த உலகத்தை எல்லாம் ஒரடியாக அளந்த மாயவன் அல்லவா?
ஆமா.
அறிந்தும் அறியாத வண்ணம், தெரிந்தும் தெரியாத வண்ணம் உலகத்தையே ஒரு அடிக்குள்ளாக ஆண்டு வருகின்றார்.
சரி.
இந்த கருட பகவான் கண்டவுடனே அந்த திருப்பார் கடலிலே சென்று சிறகால் நீர் கோரி கோவிந்தனார் மேல் தோவி அந்த மாயவனாகிய கண்ணபிரானை கும்பிட்டு ஒரு பாமாலை பாட வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்தை எல்லாம் ஒரடியாக இழந்த மாயவனை கையெடுத்து வணங்கி
ஆமா. ஆமா. சரி. அழகான ஒரு பாமாலை பாடியிருக்கின்றார்.
சிறப்பாக பாடுகின்றார் இந்த கருட பகவான்.
பல்லாண்டு பல்லாண்டு.
கருடையாழ்வார் அப்படி பாமாலை பாடி இருக்கின்ற போதே
அந்த கருடனுடைய முகத்தை பார்த்து உலகத்தை எல்லாம் ஒரடியாக அளந்த மாயவன் நல்லோருக்கு எந்த ஒரு தீங்கும் வராத வண்ணம் என்று காக்கக்கூடிய கார்வண்ணன் கோபால கண்ணன் அந்த கருட பகவானை முழித்தழுக்கி கேட்கின்றார்.
கண்ணல் எப்ப கருடையாழ்வா என்னை அழைக்க வந்திருக்கின்றாயே, காரணம் என்ன?
இறைவா, உங்கள் அத்தான் பரமசிவன் இருக்கின்றார் அல்லவா?
ஆமா.
உங்களை அழைத்து வரும்படியாக எனக்கு கட்டளையிட்டார்கள்.
உங்க எங்க அத்தா என்ன அழைத்து வர சொன்னாரா?
சரி. ஆமா.
அதாவது மாயவா கேபால கோவிந்தா கோதண்ட ரமணா பரமாத்மா பத்மநாபா,
அப்ப கருடையாழ்வா
அப்படி.
உங்களை அழைப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
என் பின்னாலே நீங்கள் வாருங்கள் மகாதேவா.
எப்ப கருடையாழ்வா அப்படியானால் நான் வர வீரமானா நல்ல புகழ் கருடையாழ்வா, நான் வர வீரமானா நல்ல புகழ் கருடையாழ்வா, எனக்கு இரு வாகனதான் இங்கில்லை கருடையாழ்வா, எனக்கு இரு வாகனதான், எனக்கு இரு வாகனதான் இங்கில்லை கருடையாழ்வா,
இறைவா, ஆனால் எனக்கு ஏதோ வாகனந்தான் இங்கில்லையே கருடையா, எனக்கு ஏதோ வாகனந்தான், எனக்கு ஏதோ வாகனந்தான் இங்கில்லையே கருடையாழ்வா.
உமக்கீரு வாகனமா ஓடி ஓடி இங்கு வந்தே, உமக்கீரு வாகனமா ஓடி ஓடி இங்கு வந்தே, என்னுடைய குருகரத்தில் ஏறிக்கொள்ளும் மாயவரே, என்னுடைய குருகரத்தில், என்னுடைய குருகரத்தில் ஏறிக்கொள்ளும் மாயவரே. ஆஹா. அப்பா கருணையாழ்வா, அதாவது என்னை கூட்டிட்டு போகலான்னு அங்கிருந்து வந்திருக்கிறிய.
என்ன? ஆ
உங்களை கூட்டிட்டு போறதுக்காக நான் என்ன பாடுபட்டு வந்திருக்கேன் மகா தெய்வா.
ஆமா
மாயவ கோபால கோவிந்தா, என்ன வேணும் உங்களுக்கு?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் வரவேண்டுமையானால் நான் ஏறி வருவதற்கு எனக்கு ஒரு வாகனம் இல்லை கருணையாழ்வா.
ஆ ஆனா ஆமா.
மாயவ கோபால கோவிந்தா, நீங்கள் ஏறி செல்வதற்கு வாகனம் இல்லை என்று எள்ளளவும் மனதிலே கலக்கம் கொள்ள வேண்டாம்.
ஆ ஆமா.
அப்படியானால்
உங்களுக்கு ஏறுகின்ற வாகனமாக நான் வந்திருக்கின்றேன் பரம்பொருளே.
ஆ என்ன?
எப்பா கருணையாழ்வா, நான் உண்மையிலே ஏறி வந்தால், அதாவது உன்னுடைய குறுங்களத்தில் ஏறி வந்தால் அதான் என்னை ஏற்றி செல்வாயா?
இறைவா, உங்கள் மனது இறங்கினமையானால் உங்கள் அனைத்தையும் சிறப்பாக நான் ஏற்றிச் செல்லக்கூடிய திறமை வாய்ந்தவன்.
ஆனால் ஆ
அப்படியா?
கவலை கொள்ளாமல் நம்பி ஏறுங்கள் பரம்பொருளை.
அப்படியா?
அப்படியா? அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி இந்த கருட பகவான் குருக்களத்தில் ஏறி வருகின்ற போது மாயவன் எப்படி வருகின்ற தெரியுமா?
சரி சொல்லு, எப்படி?
பச்சை வண்ண கருட பச்சையிலேற
பச்சை ஏறு,
மாலையர்கள் குறவை பாடியாடவே
ஆடவே
பச்சை வர்ற கருட பச்சை ஏறு,
பச்சையிலேறு
அஞ்சினமே தன்னுடைய ஞான ஏறவே
பச்சிரக்கமே வெளி லட்சுமி
லட்சுமி பாகல்
மார்பிலே துளசி மணி மாலையில்
வந்து
ஏ வள்ளலையே மைத்துனரே வாரு வாரோ
வருவாரு
வடட்டாற்று கோனாரே இங்கே வாரோ
வாரோ
வள்ளலியின் மைத்தனரை வாரும் வாரும்
வாரோ வாரோ
வடகாட்டு கோனாரே இங்கே வாரும்
உள்ளுரலில் கட்டப்பட்ட மோதிர கையாள் சுட்டுப்பட்ட மாப்பிளை
மோதிர கையாய்
வாரோ
தேச காலமாக நித்திரை செய்து
நித்திரை செய்து
இன்றைக்கு உடைத்தவரே இங்கே
வாரோ.
இப்படியாக மாயவனாகி எம்பெருமாள் ஒரு கருத்தரை ஏறி வரக்கூடிய நேரத்திலே ஒரு சிறகானது வீசி வருகின்றது.
ஆ ஆமா.
ஒரு சிறகானது குடை பிடித்து வருகின்றது.
அப்படி.
அருமையாவே பறந்து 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 அந்த செந்தாமரை மலர் மீது அமர்ந்திருக்கக்கூடிய சிவபெருமான் முன்பிலே கருடை பகவான்,
ஆ ஆ
ஆமா
அப்படி.
இந்த மாய மைத்தனாகிய கருட பகவான் அந்த கண்ணபிரானை கொண்டு இறக்கி விட இந்த
ஆ அப்படி.
இறக்கி விட.
சிவபெருமான் சூழ்நிலை சொல்லி
ஆமா.
ஆ
அந்த சிவபெருமானுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இருக்கும்ல.
மச்சியான கண்டதை சந்தோஷம் கொண்டு பாடுகின்றார்.
எப்படி?
என் மாப்பிள்ள
ஆ
மச்சான்.
மாப்பிள்ளை எட்டி கூட பார்க்காம இப்படி போடுற.
மச்சான்.
அதானே.
எங்க மச்சான் உங்களை மட்டும் பாக்குறது?
ஒரு கவர்மெண்ட் தொழில் செய்துக்கிட்டு உங்களை பார்க்கவும் எனக்கே கஷ்டமா இருக்கு.
ஆ. அடடடடா. ஆ.
மாப்பிள்ளை
என்ன?
அதான் அதான் சொல்ல அதான் சொல்லி இருங்க.
செல்லாட்டெல்லாம் கண்ணுல கட்ட விடுவோமா?
அதானே.
மைத்தரே வரட்டாட்டு கோனாரு இங்க வாரு.
ஆ. ஆ.
மாப்பிள்ளை கல்லூரியில் கட்டப்பட்ட மோதிர கையால் குத்துப்பட்ட மைத்துனா வாரோம்.
எத்தா
ஆ.
எத்தா தண்ணியில இருந்தாலும் உங்க நடி பேச்சு உங்களை விட்டு ஒருபோதும் போகல.
என்ன? ஆ. அது எப்படி போகும்?
தண்ணியில இருந்தாருன்னா அவருக்கு என்ன பேச்சுன்னு அவருக்கே தெரியாது.
அப்படியே.
ஆமா.
சரி மாப்பிள்ளை, இந்த சூழ்நிலையில கைலாச மலையை காணல, காந்த ரூபத்தை காணல, மரம் மட்ட தட்ட மனித ஜீவராசிகளை காணல.
ஆ. அம்மா. காணவில்லை. ஆ.
ஆமா, பார்த்த உடனே மாயவனாகிய பெருமாள் அப்படி இந்த பகவானை பார்த்து கேட்கின்றார்.
அப்படி. அப்படி.
என்ன?
இது.